குறிப்பாக வாலிப பிள்ளைகளுக்கு, வாலிப தம்பிகளுக்கு நான் ஒரு எச்சரிப்பு. தயவு செய்து இந்த மீடியாவை, உங்கள் செல்ஃபோனை, ஃபேஸ்புக்கை, வாட்ஸ்அப்பை தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க. நீங்கள் அதுக்கு அடிக்ட் ஆகிட்டே போறீங்க. நாங்கள் ரொம்ப காலமாக சொல்லிகிட்டே இருக்கிறோம். இப்போ எப்படி செருப்பு தேவைக்கு போடுறோம், வீட்டு வாசலில் கழட்டி விட்டுட்டு வீட்டுக்குள்ளே வந்துடுறோம். சரி, வெளியே இருக்கிற செருப்பை வீட்டுக்குள்ளே கொண்டு வர்றது இல்லை. ஏன்னா எனக்கு தேவையில்லை, வீட்டுக்குள்ளே எனக்கு முள்ளு குத்தாது, எதுவும் செய்யாது, எனக்கு தேவையில்லைன்னு அர்த்தம். அதே மாதிரி தான் எல்லாத்தையும் செய்கிறோம், எல்லா விஷயத்தையும் நம்ம அப்படி தான் செய்கிறோம். அதே மாதிரி செல்ஃபோனையும் தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க. நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணால் ரெண்டு காரியம் இருக்கு. ஒன்று, நீங்கள் அதனால் மாட்டுவீர்கள். இன்னைக்கு தேவையில்லாத Message, தேவையில்லாத வீடியோ, தேவையில்லாத ஃபோட்டோவை எடுத்து சும்மாவே அனுப்புறது. அப்படியே எடுத்து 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 அவங்க கேட்குறாங்க, இவங்க கேட்குறாங்க. அதுவும் வாலிப பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், தயவு செய்து ட்ரஸ்ட்ஃபுல் பர்சன் கிட்ட மட்டும் செல்ஃபோனில் நீங்கள் பேசுகிறத வச்சுக்கோங்க. அன்னோன் பர்சன்ஸ்கிட்ட பேசுகிறத நிறுத்திடுங்க. இல்லைன்னா கஷ்டம். இன்னைக்கு உங்களை பிடிக்கிறதுக்கு அவ்வளோ வேலை நடக்குது. பிசாசு உங்கள் வாழ்க்கையை ஒழிக்கிறதுக்கு எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். நான் டெக்னாலஜியை யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லலை, தேவையில்லாமல் யூஸ் பண்ணாதீங்க.